ஓ, இந்த மாதிரிலாம் நம்ம தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கு, நம்ம இனிமேலாவது நம்மளை மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு பூர்வமாக அதை சிந்திச்சு நம்மளை மாற்றி அமைச்சுக்கணும். நம்ம அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா தப்பிச்சிட்டோம்.
ம்.
சப்போஸ் நீ என்ன பாடம் சொல்லி கொடுத்தாலும் நான் இப்படி தான் இருப்பேன், நான் மாற மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா வச்சு செய்வார் உங்களை. அந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா புத்திசாலியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்து போகலாம்.
ம்.
இல்லைன்னா நீங்கள் ஒரு சுழற்சியில் போய் மாட்டிப்பீங்க. அந்த சுழற்சியிலேருந்து உங்களால் வெளியில் வர முடியாது. ஸோ சிம்பிளாக சனி பகவானை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா நியாயமாக, தர்மமாக, எளிமையாக, சட்டத்துக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட கடமைகளை நேர்த்தியாகவும் அதில் ஒரு என்ன சொல்கிற இன்வால்மெண்ட்டோட டெடிக்கேட்டடாக நீங்கள் பண்ணிங்கனாலே போதும். ஆனால் பலனை மாத்திரம் எதிர்பார்த்து எதையும் பண்ணாதீங்க. சனி பகவான்கிட்ட எப்படின்னா, நான் இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டேன், எட்டு மணி நேரம் நான் இன்றைக்கி உழைச்சேன், இவ்வளோ வேலை பண்ணேன், எனக்கு என்ன என்ன கிடைக்குமோ அப்படின்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்ப்போட ஒரு டார்கெட்டு சனி பகவானுக்கு நீங்கள் வைக்கக்கூடாது. நீங்கள் பாட்டில் உங்கள் வேலையை பண்ணணும்.
ம்.
பலன் வந்து கண்டிப்பாக அவர் கொடுப்பார். கொடுக்க வேண்டிய நேரத்தில் வந்து கரெக்டாக கொடுப்பார். சரியா? அதனால தான் சனி பகவான்கிட்ட எதிர்பார்ப்பு வச்சக்கூடாது. அவர் சொல்கிறபடி நம்ம வாழ்ந்து காமிச்சிட்டோம்னாலே அவருக்கு போகிறோம். அதே மாதிரி அவர் எதிர்பார்க்கறது என்னென்னா, நீங்கள் போய் கோவிலில் போய் குடம் குடமாக அபிஷேகம் பண்ணணும், அங்கே போய் இந்த பரிகாரம் பண்ணணும், எள்ளு விளக்கு போடணும், இல்லை அவருக்கு ப்ளூ கலரில் துணி வாங்கி போடணும், இதெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. அவருக்கு தேவையும் இல்லை. நீங்கள் வந்து இந்த பிறவியில், இந்த மனித வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நடந்துக்கணுமோ அது பிரகாரம் அவர் சொல்கிற அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா அன்பு காட்டணும். அவருக்கு பேசிக்கலி என்ன எதிர்பார்க்குறாருன்னா, ஒரு சக மனிதன் உன் கண்ணு முன்னாடி யாரோ கஷ்டப்படுறாங்க, அது மனிதனாகவும் இருக்கலாம், இல்லை மிருகங்களாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம், ஒரு உயிர் உங்கள் முன்னாடி அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த ஹியூமானிட்டேரியன் கன்சிட்ரேஷன்னு சொல்லுவாங்க.
ம்.